வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவர்கள், லிசனர்ஸ். மூன்றாவது, கேட்ட வார்த்தைக்கு தன்னை அர்ப்பணிக்கிறவர்கள், கமிட்டட். நான்காவது, தேவனை ஆராதிக்கிறவர்கள். என் அன்பான தேவ பிள்ளைகளே, அந்த வார்த்தை வசனத்துக்குள்ளே நான் போகும்படி விரும்புகிறேன். முதலாவதாக தேவ சீக்கர்ஸ், தேவனை தேடுகிறவர்கள். அந்த வார்த்தையை படிக்கிறேன், கேளுங்கள். கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து, ஒரு தொலைதூர பிரயாணம் தான். தேவனை தேடுவதில் நேரம், தூரம், காலம், சூழ்நிலைகள் முக்கியமல்ல. இன்னைக்கு அநேகர் இதைத்தான் சாக்கு போக்கு சொல்லுகிறோம். எனக்கு வயசு, இன்னும் எனக்கு வாலிபம் இருக்கிறது, பின்னால தேடுவேன், வயசான காலம் தேடுவேன், இன்னும் இதெல்லாம் கடவுளை தேடுற காலம் நிறைய பேர் சொல்றாங்க. பெற்றோர் கூட, உங்க பையன் இப்படி இருக்கிறானே, அவனுக்கு கொஞ்சம் புத்தி சொல்லுங்க. இல்ல பாஸ்டர், புத்தி வருவோம் திருந்திருவான். எவ்வளவு மோசமான ஒரு வார்த்தை. புத்தி வருவோம் திருந்துவான். எப்போ புத்தி வர்றது? இன்னைக்கு வராத புத்தி என்னைக்குமே வராது. ஐந்தில் வளையாது, ஐம்பதுல வளையாதே. எனவேதான் திருமறை சொல்லுகிறது, நான் பிள்ளையாண்டானை நடக்க வேண்டிய வழியிலே நடத்து. பெற்றோர் கூட சொல்றாங்க, பெரியவனான பிறகு மாறிடுவான். இன்னைக்கு அவனுடைய வாழ்க்கை தாறுமாறா இருக்குது. ஊழியக்காரர் பிள்ளைகள் கூட, உங்க பையன் என்ன ஊழியம் செய்ய மாட்டேன்றான், சபையில உட்கார மாட்டேன்றான். இல்ல, அவனுக்கு தெளிவு வந்தா உட்காருவான், தெளிவு வந்தா ஊழியம் செய்வான். இது அந்த தெளிவை நீங்க தான் மோட்டிவேட் பண்ணணும். இங்க சொல்லப்பட்ட வார்த்தை, nobody motivated them, nobody induced. அவளை யாரும் கட்டாயப்படுத்தல, அவளை யாரும் பலவந்தம் பண்ணல, நீங்க போங்க. அந்த வார்த்தை படிக்கிறேன். அவர் கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்தார்கள். Not by inducement, கட்டாயம் அல்ல. இன்னைக்கு ஆலயத்துல எவ்வளவு சொல்றோம், வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். ஒரு ஊழியன் எவ்வளவு போராடுகிறான். அதுல கிராம ஊழியங்கள், வளர்ந்த சபைகளுக்கு பிரச்சனை இல்லை, மக்கள் பொழுதுபோக்குக்காக வருகிறார்கள். ஆனால் ஒரு சிறு சபை கிராமத்துல எவ்வளவு பாடு. அந்த ஜனங்கள் வந்து சேருகிற வரைக்கும் அந்த ஊழியக்காரனுக்கு உயர்ந்த ரத்த அழுத்தம், மன போராட்டம். வராங்களா இல்லையா, வராங்களா இல்லையா. யோசித்து பாருங்களேன், ஜனங்களை கட்டாயப்படுத்தி இன்றைக்கு வரவழைக்க வேண்டியதா இருக்கிறது. இந்த ஊழியர் கூடைகளை கூட வசனத்தை கேட்கிறவர்கள் மக்கள் மிக குறைவு. அங்கு கொடுக்கிற வெகுமதிகளுக்காக வருகிற மக்கள் தான் அதிகமா இருக்கிறார்கள். இதை குற்றப்படுத்த சொல்ல இல்லை, வசனத்தில் இருக்கிற அந்த மேன்மை வேற எதுலையுமே இல்லை. அப்படி போடுறாங்க, உங்களுக்கு கொடுக்கப்படும், உணவு வழங்கப்படும். யோசித்து பாருங்கள். அதாவது ஒன்றை சொல்லி ஒன்றை மக்களை அழைத்து வர வேண்டியதா இருக்கிறது. நிறைய திருச்ச வளர்ந்து திருச்ச.